முழங்காலில் வலி, அதுவும் உள் சைடில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது நிறைய பேத்துக்கு. உள் சைடுனா மீடியல் ஆஸ்பெக்டில், அதுக்கப்புறம் மேலே வலி வர்றது, சைடில் முழங்கால் வீங்கிக்கிறது. ஃபஸ்ட்டு சிம்டமே என்னவா இருக்குதுன்னா, குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிக்கிறது. குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ அந்த வலி வந்து உட்கார்ந்த உடனே எந்திரிக்கிறப்போ வலி, சிலர் கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிக்கிறப்போ வலி, சிலர் குந்த வச்சு உட்கார்றப்பவே வலி, இல்லை உட்காரவே முடியாது. சிலருக்கு கிரிப்பிட்டேஷன் சவுண்டு வர்றது, கரக் கரக்குன்னு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ. அப்புறம் வீக்கம், அந்த இடத்துல வீக்கம் வர்றது. இது எல்லாமே ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, முட்டி தேய்மானம், நீர்க்கட்டு அப்படி சொல்லுவாங்கல்ல, அதோட இல்லை முடக்கு வாதம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அதோட சிம்டம். இது மெயினாக ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீனால் தான் வருது. சம்டைம்ஸ் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் செரவாங்கினாலேயும் வரலாம். ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சின்ன ஜாயின்ஸை தான் அதிகமாக பாதிக்கும், பட் பெரிய ஜாயிண்ட்டையும் சம்டைம்ஸ் பாதிக்கும். இதை தவிர இன்னும் ரேரான கண்டிஷன்லாம் இருக்குது, லைக் செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ் அந்த மாதிரி எல்லாம். இதில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸோட சிம்டம் வந்து அதிகம் நடந்தால் வலி, இல்லை படி ஏறினா வலி, இல்லை குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிச்சா வலி, சமணங்கால் போட்டு உட்காந்தா வலி, அதை தவிர ரொம்ப தூரம் நடந்தால் வலிக்கிறது. அது தவிர சிலருக்கு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலி, சிலருக்கு ரெஸ்ட் இருந்தாலும் படுத்திருந்தாலும் வலி, இந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து காலையில் எந்திரிச்சா அதிகமாக வலிக்கிற மாதிரி அப்படியெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கலாம். ஸோ இந்த சிம்டம்ஸ் இது. சரி, நோய் என்னன்னு பார்த்தா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீனா என்னன்னா, ஃபீமருங்கிற பெரிய எலும்பு, டிபியா ஃபிபுலாங்கிற கீழே காலில் இருக்கிற சின்ன எலும்பு, ஃபிபுலா சின்ன எலும்பு, டிபியா ஒரு மீடியமான எலும்பு, ஃபீமருங்கிறது அதை விட பெரிய எலும்பு. இதெல்லாம் ஜாயின் ஆகி மேலே பெட்டல்லான்னு ஒரு எலும்பு, இதெல்லாம் ஜாயின் ஆகி நீ ஜாயிண்ட் ஃபார்ம் ஆகுது. அந்த நீ ஜாயிண்ட்ல வந்து இவ்வளவு மூமெண்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த நீ ஜாயிண்ட்டு நிறைய லிகமெண்ட்ஸ்னாலையும் பர்சா, மெனிஸ்கஸ் இதனாலையும் ஆக்கப்பட்டிருக்குது. அந்த நீ ஜாயிண்ட்ல இருக்கிற சைனோவியல் ஃப்ளூயிட், சைனோவியல் ஃப்ளூயிட்னா கிரீஸ் மாதிரி இருக்கிற திரவம், அந்த ஃப்ளூயிடில் வந்து இது இருக்கும், அதாவது ஹச்சிஎல் குளுக்கோசமின், இதனோட கண்டென்ட்லாம் குறைஞ்சி ஒரு மடக்கிறதும் நீட்டுறதும் என்னவா மாறி இருக்கும்னா ஈஸியானதாகவும் ஒரு நல்ல ஸ்மூத்தானதாகவும் மாறி இருக்கும். அப்போ கரக் கரக்குன்னு சவுண்டு வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறது அதனோட கண்டென்ட் குறைஞ்சி போயிடுறதுனால, ஹச்சிஎல் குளுக்கோசமின் அதெல்லாம் குறைஞ்சி போயிடுறதுனால இந்த மாதிரி வந்து வரலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்னவா இருக்குன்னா, எதனால் வந்துச்சின்னு. நிறைய பேர்த்துக்கு ஏஜ் ரிலேட்டட் டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ்னால வந்துச்சு. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது செகண்டரி ஆர்த்ரைட்டிஸ் அடிபட்டதுனாலேயோ இல்லை அவங்க வேற ஏதாச்சும் அவங்க இது ஆயிட்டதுனாலேயோ வந்துடுது. ஒரு இன்ஜுரி ஆயிட்டதுனால, அடிபட்டது அதுவும் இன்ஜுரி தான், பட் சுளுக்கு மாதிரி, அதாவது ஜஸ்ட் லிகமெண்ட் டேர், அதனால ஆகுது. சிலருக்கு ஃப்ராக்சர், அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, இதனால எல்லாம் ஆகுது. ஸோ அது தானாக ஆச்சுன்னா, ஏஜ் ரிலேட்டடில் ஆச்சுன்னா பிரைமரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, அண்ட் அடிபட்டதுனால ஆச்சுன்னா செகண்டரி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ. இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ வந்து எக்ஸசைஸில் மட்டும்தான் நல்லாவும், வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் இதுக்கு பலன் அளிக்காது. எக்ஸசைஸ் கரெக்டாக பண்ணால் 10 இயர்ஸ் ஆனாலும் ஒரு துளி வலி வராமல் இருக்கும். அண்ட் டூஸ் அண்ட் டோன்ட்ஸை ஃபாலோ பண்ணணும். இதுக்கு வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் ஆகாது. நடக்கிறது, ஓடுறது, இதெல்லாம் வந்து இதுக்கு நிறைய பேர் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீக்கு நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, கிடையாது. நான் weight bearing நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ், படுத்துட்டு செய்கிறது, உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் தான் இதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நம்ம நார்மல் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறோமே, அதுக்கே இது போதுமானது. இப்படி இருந்தால் வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பல், வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் போட்டுக்கலாம். இல்லை ஷூ போடுறவங்களா இருந்தால் ஷூவில் சிலிக்கான் லேயர்லாம் வச்சு போட்டுக்கலாம். அதை தவிர இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த மாதிரி துண்டு, ரொம்ப பெரிய துண்டெல்லாம் கிடையாது, சின்னதாக ஒரு துண்டு மடக்கி முட்டிக்கடியில் வச்சுட்டு, துண்டை பாருங்கள், முழங்காலுக்கு அடியில் இப்படி வச்சுட்டேன். வச்சுட்டு 10 என்ற வரைக்கும் ப்ரெஸ் பண்ணுறது. முழங்காலுக்கு அடியில் வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்புறம் 10 என்ற வரைக்கும் ரிலீஸ் பண்ணுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? பாருங்கள், துண்டு வந்து ரைட் காலில் முழங்காலுக்கு அடியில் இருக்குது. கரெக்டாக முட்டிக்கு கீழே தான் இருக்கணும். அந்த பாப்ளிட்டியல் ஃபோஸா அந்த இடத்துல தான் இருக்கணும். திரும்ப 2 1 2 3 4 5 6 7 8 9 10 2 relax. 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10 3 relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி ரைட்டுக்கு செஞ்ச மாதிரி லெஃப்ட்டுக்கு ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். அதே டவலை முட்டிக்கடியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10 1 ரிலீஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ரெண்டு காலும் ஒட்டியும் இருக்கக்கூடாது, ரொம்ப அகலமாகவும் இருக்கக்கூடாது. ஷோல்டருக்கு நேராக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஷோல்டருக்கு நேராக இருக்கணும். அதே மாதிரியே முழங்கால அமுத்துறது அமுத்துறோம், திரும்ப விடுறப்ப இப்படி மேலே தூக்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்துக்கோங்க, இப்படி மேலே தூக்கணுங்கிறது இல்லை, ஜஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறது. எதுவுமே மேலே தூக்காது, ஜஸ்ட் ஒன்றும் செய்யாமல் படுத்துக்கிறது.
சவாசனா மாதிரி லைக் சும்மா படுத்து கிடக்கிறது, திரும்ப 10 கவுண்ட்ஸ் முடிச்சு திரும்ப அமுத்துறது. இது வந்து அன்லிமிட்டெட் டைம் செய்யலாம். இதுக்கு பேர் ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். இந்த ஒரு எக்ஸசைஸே கூட உங்களை வலியிலேருந்து டோட்டலாக காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி டவல் மடக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய டவல் வேணாம், ரொம்ப சின்னது வேணாம், மீடியமாக ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ என்னென்னா இது மாதிரி வச்சு இந்த எக்ஸசைஸை ஆரம்பத்தில் 7 டைம்ஸ் செஞ்சால் ஒரு செட்டு, அது மாதிரி 3 செட்டு 21 தடவை ஒவ்வொரு காலுக்கும் செய்யுங்க. போக போக இந்த ஒரு எக்ஸசைஸ் மட்டும் நூற்றுக்கணக்கான தடவை அன்லிமிட்டெட் செய்யலாம். ஒரு நாளைக்கு 300 தடவை கூட செய்யலாம். 300 இன்ட்டு 10 கவுண்ட்டு 3000 அப்படி கூட செய்யலாம். ஸோ அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண பண்ண உங்களுக்கு இதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். ஆனால் இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஃபுல் க்யூர் ஆகணும்னா இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து க்யூரே பண்ணிடும்னு நான் கிளைம் பண்ணல, பட் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்லியிருக்கேன். இந்த ஷார்ட் பீரியடில் இதுக்குன்னு நான் சொல்லித்தரணும்னா ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 10 நாளைக்கு 10 மணி நேரம் நான் சொல்லித்தரணும். அந்த மாதிரி ஆன்லைனில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.